எல்லா இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்லயும் வந்து கிரகங்கள் வேற வேற இடத்துல இருக்கும். அதனால நீங்க அதை பொறுத்து உங்களுடைய பலன்கள் மாறும். அதை ஏதாவது ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து பஞ்சா வச்சிருப்பாங்க. உங்களுடைய ஜாதகத்தை வச்சு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்க போறீங்க. சோ மீன ராசியில உங்களுடைய ஜாதகத்துல சூரியன் மட்டும் இருக்குதா அப்படின்றத பாருங்க. இது ரொம்ப நாளா நான் வேலை தேடிட்டே இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கவே இல்லை, நான் வந்து எப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு போவேன் இப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கக்கூடியவங்க நீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. தனித்த செவ்வாய் உங்க ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா யார்கிட்டயும் சண்டைக்கு போகாம இருக்கிறது நல்லது. ஏன்னா அப்படி நீங்க வந்து ஒரு சின்ன சண்டையில போய் நீங்க என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பீங்க, ஐயோ அவங்க என்ன அடிச்சுட்டாங்க அப்படின்ற அளவுக்கு பெரிய பிரச்சனையா அதை வந்து உருவாக்கிடுவாங்க. அதனால தேவையில்லாத கலவரங்கள் எல்லாம் வந்து உருவாக்கக்கூடிய சனி பெயர்ச்சியா இது உங்களுக்கு இருக்க போகுது. அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அடுத்ததா புதன். இந்த மீன ராசியில புதன் வந்து உங்களுடைய ஜாதகத்துல தனித்த புதனா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய வாழ்க்கையில இப்போ நீங்க நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு உருவாக்க போகுது. இந்த நிறைய பொருள் சேர்க்கை, பண சேர்க்கை இதுக்கான ஒரு காலம் அப்படின்னு சொல்லி இந்த சனி பெயர்ச்சியை சொல்லலாம். உங்களுக்கு மீனத்துல தனித்த சுக்கிரன் அப்படிங்கிறது இருக்கணுங்க. எனக்கு இங்க எந்த கிரகமுமே இல்லை, அங்க இருக்கிறதே சனி மட்டும்தான் அப்படின்ற மாதிரி நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்க வேலை பாக்குறீங்க அப்படின்னா அதுல ஒரு பெரிய அளவு முன்னேற்றம்லாம் இருக்காது. இது வந்து ஒரு ஆவரேஜான பீரியட் தாங்க. மீன ராசியில ராகு மட்டும் இருக்கு உங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா.